அதிமுக தலைமை அலுவலகத்தில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களின் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. முதல்வர் எடப்பாடி பழனிசாமியுடன் டிடிவி தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் சந்தித்து ஆலோசனை நடத்தினார்கள். இந்த சந்திப்பில் தினகரன் ஆதரிக்கும் 34 எம்எல்ஏக்கள் கலந்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து இன்று மாலை 5 மணிக்கு அதிமுக தலைமை அலுவலகத்தில் முதல்வர் தலைமையில் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் கலந்து கொள்ளும் கூட்டம் நடைபெறுகிறது. சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான திமுக சரவணன் எம்எல்ஏ வீடியோ விவகாரத்தை தொடர்ந்து எழுப்பி வருகிறது. அதனை எப்படி சமாளிப்பது என்று விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அணியில் உள்ள பல அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் டிடிவி தினகரனை ரகசியமாக நேரில் சென்று பார்த்து வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து அதிர்ச்சி அடைந்துள்ள பழனிசாமி அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களிடம் விளக்கம் கேட்பார் என்று தெரிகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.